வாழ்க்கையில வெற்றியும் செல்வமும் பொருளும் உங்களை தேடி வரணுமா அப்படின்னு கேட்டா, ஆமா, அதற்கு வழி என்னங்க என்று கேட்கிறீர்களா? இதோ குறிப்பு எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஏற்கனவே அனுபவமுள்ள பழக்கமுள்ள துறையில் கவனத்தை செலுத்துங்க. திட்டமிட்டு அதில் உங்களோட நேரத்தை விழிப்பாக செலவழியுங்க. அந்த ஆக்கத்துறையின் நெளிவு சுழிவுகளில் அறிவை செலுத்தி கவனியுங்க. ஊக்கத்தோடு உழைத்து கொண்டே இருங்க. அப்படியிருந்தா உயர்வு நிச்சயமா கிடைக்குங்க. ஒருவேளை சோர்ந்து போனால் கூட மனம் தளராம அதில இருக்கிற குறைகளை நீக்கிட முயற்சி செய்யுங்க. இன்னும் என்னவெல்லாம் செய்யலாம்னு சிந்தனை செய்யுங்க. அதை உடனடியா செயலுக்கும் கொண்டு வாங்க. வேதாத்திரி மகரிஷி அறிவை உணர்ச்சி வெல்வது இயல்புன்னு சொல்லுறாருங்க. அப்படியாக நம்ம அறிவை உணர்ச்சி வெல்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சரிதானே? அந்த உணர்ச்சியை நம்மோட அறிவால் வெல்வது தாங்க உயர்வு தரும். இதை மட்டும் கடைபிடியுங்க. வாழ்க்கையில வெற்றியும் செல்வமும் பொருளும் உங்களை தேடி வருமுங்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.